Ayyanarthunai சீரியலில் ஒரு வழியாக நிலாவோட ஹஸ்பண்ட் தான் சோழன்கிறது ராகவுக்கு தெரிய வருது. வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். ராகவ் நிலாவோட ஃபோட்டோ போட்டு ஸ்டேட்டஸ் வச்சதை பார்த்த சோழனுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏற்கனவே ராகவ் மேலே கொலை வெறியில் இருக்காங்க நம்ம சோழன். அப்படி இருக்கும்போது நிலா ஃபோட்டோ போட்டு கீழே ஹார்ட் சிம்பிள், கிஸ் எமோஜி இப்படியெல்லாம் போட்டு வச்சா யாருக்கு தான் கோவம் வராது? இவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் தான் வீட்டுக்கு வராங்க. அந்த கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் வீட்டில் உள்ள பாண்டியன் கிட்ட, அதுக்கப்புறம் பல்லவன் கிட்ட எல்லார்த்திட்டையுமே மாறி மாறி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிலா கூட, ஆமாம் எதுக்கு சோழன், நானும் ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் உங்களை கவனிக்கிறேன், நீங்கள் ரொம்ப கோவமாகவே இருக்கீங்களே, அதுவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு வந்தீங்கல்ல, அன்னையிலேருந்து தான் நீங்கள் ரொம்பவே கோவமாக இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனும், இப்போ என்னங்க சொன்னால் மாறிடவா போகுது, இல்லை எனக்கு தான் ஏதாவது மாற்றம் உண்டாக போதா, ஒன்றும் நடக்காது, எதுக்கு உங்களுக்கு வேண்டாத வேலை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, இல்லை சோழன், நான் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக, நீங்கள் என்ன விஷயம், எதுக்காக இப்படி இருக்கீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உங்களுக்கு இப்போ உண்மை என்னன்னு தானே தெரியணும், இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அவங்க ஃபோனில் ராகவோட ஸ்டேட்டஸ் எடுத்து காட்டுறாங்க. அந்த ஸ்டேட்டஸில் நிலா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கதும் கீழே அதுக்கு அவங்க வச்சிருக்க அந்த இமோஜி எல்லாமே பார்த்து நிலாவுமே கோவப்படுறாங்க. இது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது, ஆனால் அவர் என் அனுமதி இல்லாமல் என் ஃபோட்டோவை ஸ்டேட்டஸ் வச்சது ரொம்பவே தப்பு தான், நான் அவர்கிட்ட கண்டிப்பாக கேட்குறேன், இதுக்காகவா ஆனால் நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கேட்குறாங்க. ஏங்க இதுக்குன்னு இல்லைங்க, நான் அன்னைக்கு உங்களை ரெஸ்டாரண்ட்டில் கூப்பிடுறதுக்காக வந்திருந்தேன்ல, ஆமாம் அன்னையிலேருந்து தான் நீங்களே ஒரு மாதிரி இருக்கீங்க, சரி ஆமாம் நீங்கள் வந்ததுமே நான் உங்களை காரில் உட்கார வச்சேன்ல, அதுக்கப்புறம் ராகவ் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் ரெண்டு பேருமே நின்று பேசிகிட்டு இருந்தீங்க நான் காருக்குள்ளே உட்காந்துருக்கும் போது, ஏன் அதுக்கு என்ன அப்படி என்ன ராகவ் சொன்னார்? சோழன் முகத்தை ரொம்பவே சோகமாக வச்சுட்டு, இல்லை உங்களை அவரோட ஆளுன்னு சொன்னார், அதுவும் என்கிட்ட அப்படி சொன்னார், எனக்கு அதுக்கு மேலே என்ன பேசனே தெரியலை அப்படிங்கிறாங்க. என்னது புரியலை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க நீங்கள் ராகவோட ஆளாம் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு, இதை நான் எப்படி ஜீரணிக்க முடியும், இங்கே நம்மளோட விஷயமே இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நானே இங்கே அல்லாடிக்கிட்டு இருக்கேன், இப்போ எனக்கு போட்டியாக அவர் வேற வர மாதிரி தெரியுது, அதுவும் இல்லாமல் அவர் ரொம்ப வசதியாகவும் இருக்காங்க, ரொம்ப அழகாகவும் இருக்காங்க, உங்களுக்கு என்னங்க, நீங்கள் கண்டிப்பாக அவர் உங்ககிட்ட லவ்வை சொன்னால் நீங்கள் அவரை தானே ஏற்றுப்பீங்க, நான்லாம் உங்களுக்கு ஒரு ஆளாகவே தெரியலல்ல, அதனால தானே விவாகரத்தை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு ரொம்பவே மனசொடைஞ்சு பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு நிலாவுக்கு என்ன பதில் சொல்லுன்னே தெரியலை. ஆனால் சோழன்கிட்ட இதை பாருங்க, அவர் நம்மளை பற்றி தெரியாமல் ஏதாவது உங்கள்கிட்ட பேசியிருக்கலாம், அவருக்கு புரிய வைக்கிறது என்னோட விஷயம் சரியா அப்படி சோழன்ட்ட சொல்லிட்டு கிளம்பி நேராக ஆஃபீஸ் போனதுமே மொத வேலையாக ராகவை சந்திச்சு, ஆமாம் இது என்ன, என்னோடய ஃபோட்டோ என்னோடய அனுமதி கேட்காம நீங்கள் ஸ்டேட்டஸாக வச்சுருக்கீங்க, அதுவும் கீழே ஹார்ட்டு கிஸ்ஸி மூஞ்சி இதெல்லாம் எதுக்கு, என்னோட அனுமதி கூட இல்லாமல் என் ஃபோட்டோவை வச்சதும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் எதுக்காக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம எம்ப்ளாயி தானே அப்படிங்கிற ஒரு நார்மலாக தான் நான் வச்சேன் அப்படின்னு சொல்லி ராகவ சமாளிக்கிறாங்க. சரி அது இருக்கட்டும், நீங்கள் சோழன்கிட்ட ஏதோ நான் உங்கள் ஆளுங்கிற மாதிரி சொன்னீங்களே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் நிஜமாவே உங்களை அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படி சொன்னதை சோழன் தப்பாக எடுத்துக்கிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டால் எனக்கு என்னங்க, போயும் போயும் அவன்லாம் யார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு மேலே நிலாவுக்கு கோவம் வந்து, இதை பாருங்க, சோழன் தப்பாக நினச்சா அது எனக்கு பிரச்சனை தான், ஏன்னா he is my husband அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒரு தரமான பதிலடியை கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் ராகவ் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, நீங்கள் அப்போது சர்டிஃபிகேட் எதுலேயுமே மேரிடுன்னு சொல்லி ஏன் ஃபில்லப் பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அது ரொம்பவே அவசியமா, அது என்னோடய பர்சனல் லைஃப், அதுக்குள்ளே ஏன் நீங்கள் வரீங்க, ஆஃபீஸில் ஏதாவது என் மேலே உங்களுக்கு தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன், இந்த மாதிரி பர்சனல் லைஃப்குள்ளெல்லாம் வராதிங்க, அதுதான் நமக்கு நல்லது அப்படின்ட்டு ராகவ் கிட்ட சத்தம் போட்டுட்டு வெளியில் போகிறாங்க நிலா. வீட்டுக்கு வந்ததும் நைட் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிலா சோழன் கிட்ட நான் ஆஃபீஸில் ராகவ் கிட்ட பேசிட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன பேசுனீங்க, என்ன சம்மதம் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சோகமாக முகத்தை வச்சுட்டு கேட்குறாங்க. மற்ற எல்லாரும் புரியாத மாதிரி சோழனே நிலாவையும் மாறி மாறி பார்த்துட்ருக்காங்க. அப்போ நிலாவோ, இல்லை நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகிடுச்சுங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதும் கையில் வச்சுருந்த சாப்பாடு தட்டை கூட தூர வச்சுட்டு சோழன் அவ்வளோ சந்தோஷமாக, ஏங்க நிஜமா தானா அதை சொல்லிட்டீங்களா, அதுக்கு அவன் மூஞ்சி எப்படி போச்சு, ஐயோ நான் அதை பார்க்கணுமே, அவன் மூஞ்சி எப்படி போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்ததும் சுற்றி உள்ள சேரன் பாண்டியன் பல்லவன் எல்லாருக்குமே சந்தோஷமாகுது. ஆஃபீஸ் வரைக்கும் நிலா சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க மனசில் சோழன் இருக்காங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே சந்தோஷப்படுது. சும்மாவே சோழனை கையில் பிடிக்க முடியாது. நிலா இவ்வளோ தூரம் சோழனுக்கு சப்போர்ட் பண்ணி ஆஃபீஸ் வரைக்கும் சொன்னதுமே சோழன் காலையிலே எழுந்திரிச்சு நிலாவை வேக வேகமாக ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுமே, எங்க வாங்க நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டியிலே கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறாங்க.
அப்படி ட்ராப் பண்ணும்போது அங்கேருந்து வந்த ராகவ் நம்ம சோழனை சந்திக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் நிலா கிட்ட, ஏங்க அவன் நம்மளை புருஷன் பொண்டாட்டி நம்பியிருப்பானா? ஏன் அதில் என்ன சந்தேகம், அதான் நான் சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக அவனுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் கையை பிடிச்சி நடக்கலாமா, கொஞ்சம் உள்ள ஆஃபீஸ் வரைக்கும் மட்டும் நான் உங்களை விட்டுட்டு அப்படியே போயிடுறேன், அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவும் சரி இது கூட கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கையை பிடிச்சி நடந்த ஆஃபீஸ்க்குள்ள வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க சோழன். இதை பார்த்த ராகவ், ஐயோ மாலா எரியுதுடி, ஃபேனை பன்னெண்டாம் நம்பரில் வை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கோபத்தோடு நம்ம சோழனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சோழன் கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு வெளியில் கார்கிட்ட சோழன் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வராங்க. இவன் என்னத்துக்கு நம்மக்கிட்ட பேச வரான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எக்கத்தாளமாக தான் மூஞ்ச வச்சுருக்காங்க. கிட்ட வந்த ராகவ், இல்லை நீங்கள் தான் நிலாவோட ஹஸ்பண்டுன்னு தெரியாமல் நான் அன்னைக்கு தெரியாமல் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ராகவ் கேட்குறாங்க. அதுக்கு சோழனும் ரொம்பவே முகத்தை ஒரு மாதிரி ரஃபாக வச்சுக்கிட்டு, சரி சரி உங்களுக்கு தெரியாததுனால தானே சொன்னீங்க, நீங்கள் நிலாவோட எம்டி ஆயிட்டீங்க, அதனால தான் எனக்குமே என்ன பேசணுன்னு தெரியாமல் நானும் அமைதியாக போயிட்டேன், மற்றபடி நீங்கள் இருக்கிற இடத்துல வேற எவனாவது இருந்தால் அவனை அடித்து அந்தர் பண்ணியிருப்பேன், ஏதோ நீங்களாக இருக்க போய் தான் நானும் பொறுமையாக போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் எவ்வளோ கோவப்பட்டு பேசினதை பார்த்ததுமே ராகவ், இவன் சரியான ரவுடியாக இருப்பான் போல, இவன் கூடயா நிலா குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்ட்டு புலம்பிட்டே உள்ளே போகிறாங்க. ஃபைனலி நிலா சோழன் தான் என்னோட புருஷன்கிறத ராகவ் கிட்ட சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.